வணக்கம் நண்பர்களே, ஆப்பேஜனும் தென்காசி வேலியாடு வேலியாடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டியோட ரெண்டு ரெண்டு ஆடு வந்திருக்கு. பல் பார்த்திங்கன்னா நாலு பல். நீங்கள் முதல்ல பார்க்குறது வந்து மோளை மோளை ஆடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கிடா குட்டி, ஒன்று புளியம்போரில் வந்திருக்கு, ஒன்று கரும்போரில் வந்திருக்கு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா வளர்ந்தா நல்லா அழகாக இருக்கும். ஏன்னா மொத்த உடம்புலையும் கிடையாது, தலை கால் அதில் மட்டும்தான் நம்ம கலர் இருக்குது. மற்ற ஃபுல்லும் ஒயிட்டு தான் வரும், நல்லா தெளிவாக இருக்கும். மோளை ஆடுனா நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, மோளைங்கிறது வந்து கொம்பு இல்லாத ஆடு. கொம்பு இல்லாத ஆடு பார்த்திங்கன்னா.